ஓவராலாக இப்போ ஆர்சிபிக்கு எங்கே தொட்டாலும் ஜாக்பாட் அடிக்குது. ஓவராலாக இப்போ ஆர்சிபி அதிகாரப்பூர்வமாக பிளே ஆஃபுக்கு தகுதி பெற போகிறாங்க. ஓவராலாக RCB vs DC மேட்சை ஹைலைட்ஸாக பார்க்கலாம். அப்புறம் வீடியோ பற்றி மணி இந்த வீடியோ லைக் கொடுக்குறா லைக் கொடுத்துருங்க. சேனலுக்கு புதுசாக அந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓவராலாக இன்னைக்கு பொழந்து கட்ட போகிறான்னு நினச்ச விராட் கோலி டப்புன்னு அவுட் ஆகிட்டாரு. அடுத்து ஃபேப் டூ ப்ளஸே அவுட் ஆகிட்டாரு. அடுத்து யாரா அடிக்க போகிறா மிடில் பேட்ஸ்மேன்லாம் நம்மளுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினச்ச ஃபேன்ஸுக்கெல்லாம் படி சும்மா பந்தாடினாருங்க. டிசி பவுலர்ஸை சும்மா ஸ்பின்னெல்லாம் சும்மா தூக்கி விளாசுனாருன்னு தான் சொல்லணும். அடுத்து வில்ஜாக்ஸை அடிப்பாருன்னு பார்த்தா அவரும் வேகமாக போயிட்டார். அடுத்து யாரா இனிமேலாம் 200லாம் போகிறது கஷ்டம் இப்படிலாம் நினச்ச ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்தாரியா க்ரீன். ஒரு ஓவரில் 3 ஹிட் அடித்து அவரோட 36 ரன் தான் அடித்தார். ஆனால் சும்மா ஸ்ட்ரைக் வந்து சும்மா பக்காவானாரு. எப்படின்னா சொல்லணும்னா அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி பச்சை புல் பத்துக்கிச்சுன்னு தான் சொல்லணும். ஓவராலாக 187ங்கிற ஒரு டார்கெட்டை செட் பண்ணாங்க. இதெல்லாம் எங்கடா சின்ன சாமியில் பார்த்தா போதும்னு நினச்ச ஃபேன்ஸுக்கெல்லாம் சும்மா ஜாக்பாட் தான். சிராஜெல்லாம் சும்மா நறுக்கு நறுக்குன்னு இன் ஸ்விங்கையும் அவுட் ஸ்விங்கையும் சும்மா மாற்றி மாற்றி இறக்குனாரு. ஓப்பனிங்கில் ஸ்வப்னில் சிங் வார்னர் எடுத்தார். சரியான ஃபீல்டு செட்டப் வச்சாருங்க. டூ ப்ளஸ் சிங் விராட் கோலி சேர்ந்து அந்த ஃபீல்டு செட்டப் வச்சாங்க. ஓரளவு வார்னர் தூக்குனாங்க. அடுத்து ஃப்ரேசர் மேக்கர் நினைக்கிற மாதிரி அவுட் ஆகலை, ஹோப்புக்கிட்ட ரன் அவுட் ஆனார். ஓரளவு அப்போ இருக்கணும் விராட் கோலிக்கு ஒரு அக்ரஷன் பார்க்கணும். அடுத்து ஹோப்பையும் கவர் இவெல்லாம் ஆனார். இன்னும் மேட்ச்சு க்ளோஸாக போகும்னு நினச்ச ஃபேன்ஸுக்கெல்லாம் அது கிடையாது. இன்னும் அப்படிங்கிற மாதிரி ஹோப்பையும் அக்சர் பட்டேலையும் சர்ருன்னு தூக்கிட்டாங்க. ஆர்சிபி பவுலர்ஸ் சும்மா பந்தாடினாங்க. சும்மா யாஸ்தையெல்லாம் சும்மா சூப்பராக போடுறாருங்க. அவரோட கம்பேக் வந்து இன்னைக்கு தான் கொடுத்துருக்காரு. சும்மா ஸ்டார்ட் பால் தான் தெறிக்க விட்டாங்க ஓரலாக. கடைசியில் இவர் ஸ்டெப்ஸ் அடிப்பாரு பார்த்தா அவரும் வேகமாக போயிட்டார். அவ்வளோதான் இன்னைக்கு மேட்ச் முடிஞ்சிருச்சுன்னு ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம் போயிட்டாங்க. ஓவராலாக ஆர்சிபி இப்போ ஃபோர்த்து பொசிஷன்ஸை சிஎஸ்கே RCB மேட்ச்சில் மே 18ஆம் தேதி தெரியும். யார் ஜெயிப்பாங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க.